பிளவுஸ் கட்டிங் வீடியோ நம்ம இன்றைக்கி பேசிக்காக வந்து பார்க்கலாம். புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு சின்ன வீடியோ தான். இப்போ நீங்கள் ஒரு கிளாத் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நீட்டாக இருக்குது, 1 மீட்டர் இருக்குது அப்படின்னா இந்த 1 மீட்டர் கிளாத் வந்து நீங்கள் இப்படி தான் மடிக்கணும். பேசிக்காக பழகக்கூடிய நண்பர்களுக்கான வீடியோ இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டாக மடிச்சு விட்டு கீழே வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஸ்கேல் எடுத்து ராயேஜுக்காக சின்னதாக வந்து ஒரு கோடு ஒன்று நேராக போட்டு விட்டுங்க. இந்த ராயேஜ் கோடு நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு பகுதியை வந்து நம்ம கழிச்சுடணும், நம்ம இதுலேருந்து தான் கணக்கெடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த ராயேஜ் பகுதியை வந்து நம்ம கழிச்சுட்றோம். அதனால் அந்த பகுதியை நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுடைய உயரம் வந்து நம்ம எவ்வளவோ அந்த உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ப்ளவுஸுடைய உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 14 இன்ச் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். தையலுக்கு கீழே அரை இன்ச்சு, மேலே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு அப்படிங்கும்போது ப்ளஸ் 1 இன்ச்சு கூட்டிகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா 15 வந்து வச்சுக்கிறோம். உயரம் பார்த்திங்க அப்படின்னா 14 ப்ளஸ் 1, கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு வந்து நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம்னா ஒரு 15 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ 15 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா ஒரு 5.5 இன்ச்சு 6 இன்ச்சுக்கு வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஷோல்டரில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ கழுத்து ஓப்பன் பகுதி பார்த்திங்க அப்படின்னா இயல்பாக எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 2.75 இன்ச்சு வந்து நம்ம வைக்கலாம். இந்த 2.75 வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வித்துக்கு நம்ம ஒரு 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் இது தையலுக்கும் சேர்த்து தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ மார்க் பண்ணிட்டாங்களா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா கழுத்து இறக்க பகுதி வந்து ஒரு 8 இன்ச்சு கேட்குறாங்கன்னா 8 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து நேராக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்து ஓப்பன் பகுதியிலேருந்து நேராக வந்து நீங்கள் ஒரு கோடு ஒன்று போட்டுட்ருங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு ஆம்கோலுக்கு நேராக வந்து ஒரு கோடு ஒன்று இழுத்துட்ருங்க. இந்த கோடு வந்து நம்ம எதுக்காக இழுக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். இந்த மார்பு சுற்றளவு வந்து நம்ம இங்கே எடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் இறக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அளவு விட்டு ப்ளவுஸ் வச்சு நேராக வந்து அளவு எடுத்துக்கலாம். அப்படி அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா அது வேறு மாதிரி அளவு எடுக்கணும். அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக அளவு ப்ளவுஸ் வச்சு எடுத்த மெஷர்மெண்ட் வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அளவு இல்லை அப்படின்னா அளவு இல்லாமல் நம்ம நேரடியாக அளவு எடுத்தோம்னா அதுக்கு தனியாக வந்து நான் உங்களுக்கு இது ஒரு தனி பார்ட்டாகவே நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எடுத்ததுனால இங்கிருந்து ஆம்கோல் இறக்கம் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருப்போம். அந்த ஆம்கோல் இறக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச் இருக்குது. அந்த 6 இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிறோம். 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கேருந்து மார்பு சுற்றளவு வந்து எடுக்கிறோம். இப்போ மார்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எடுத்ததால் 21 இன்ச்சு வந்து மார்பு சுற்றளவு வந்துருச்சு. இந்த 21ல் பாதி 10.5 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம்.
சரிங்களா? 10.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம எடுத்திருக்கோம். இடுப்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா 17 இன்ச்சு வந்து இருக்குது. இது அளவு ப்ளவுஸில் நம்ம எடுத்த அளவு 17ல் பாதி 8.5. அப்போ அப்படிங்கிற 8.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் நம்ம பேக்கில் வந்து இந்த இடத்துல ப்ளீட்டு பிடிப்போம். இந்த ப்ளீட்டு பிடிக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு, அதாவது இந்த ப்ளீட் வந்து நம்ம இதில் ஒரு அரை இன்ச்சு, இதில் ஒரு அரை இன்ச்சு எடுப்போம். ஆக மொத்தம் 1 இன்ச்சு. 8.5 ப்ளஸ் 1 9 இன்ச்சுக்கு வந்து கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மார்பு சுற்றளவுக்கு நேராக வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஒன்று போட்டு விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நேராக வந்து இங்கே ஒரு கோடு ஒன்று போட்டுவிட்டுக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா பக்கத்தில் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டு விட்டு இப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிராஸாக வந்து நம்ம கோடு வந்து இழுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதற்கும் இதற்கும் எடுக்கக்கூடிய இடைப்பட்ட அளவில் ஒரு மார்க் ஒன்றும், இதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட அளவில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கங்க. அடுத்து இந்த மைய புள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி விட்டுங்க. மார்க் பண்ணி விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வளைவு வந்து இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆம்கோல் வளைவு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி விட்டு இந்த வளைவு வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கழுத்து பகுதி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப எளிமையான முறையில் வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதை அடுத்து என்ன பண்ணுறோம்னா அப்படியே கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன கிளாத்தில் தான் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம், பெரிய கிளாத்தெலாம் இல்லை. குட்டி கிளாத்தில் நான் உங்களுக்காக பிரத்யேகமாக வந்து கட் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த கிராஸ் பாருங்கள், கட் பண்ணியிருக்கோம். இது எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே இந்த ராயஜ் வந்து நம்ம கோடு போட்டு வந்து இல்லைங்களா, ராயஜ் வந்து ஒரு கோடை வந்து நேராக வெட்டிங்க. கரெக்டாக வந்து இந்த கோடு வந்து திரும்ப இப்படி விடணுமானா இப்படி விடாமல் கரெக்டாக இந்த கோட்டுக்கு நேராக நீங்கள் வெட்டிட்டீங்க அப்படின்னா பேக்கில் இப்படி மடித்தோம்னா நமக்கு பேக் தட்டு பக்காவாக ரெடி ஆயிரும். தெரியுதுங்களா? பேக் தட்டு வந்து நம்ம சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.